இப்போ இதில் வந்து நான் இந்த லோ நெக் இதுவே வந்து நான் கட் பண்ணிக்கிறேன்.
ம்.
இப்போ வேஸ்ட் வந்து உங்களுக்கு 36ங்களா?
38.
ஓகே, 9.5 இன்ச்சு வந்து வேஸ்ட்டு, 1 இன்ச்சு வந்து டாட்டு, 1.5 இன்ச்சு வந்து சீம் அலவன்ஸ்.
9 ம்.
அப்போது நம்ம இந்த லைனை தான் கனெக்ட் பண்ணணும். இப்போ இன்னொரு தடவை நீங்கள் மெஷர்மெண்ட் செக் பண்ணும்போது உங்களுக்கு நெக்கினுடைய அளவு அகலம் வந்து 2.75 வருது, கீழே வந்து 3.5 இன்ச்சு வருது, உயரம் வந்து 10.5 இன்ச்சு, 10 + அரை ஷோல்டர் அளவோட சேர்த்து 10.5 இன்ச்சு.
10.5 வருது.
ஆம்ஹோல் வந்து அதே 10.5 இன்ச்சு. செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் வந்து உங்களுக்கு 11.75 வருது.
ம்.
12லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு நம்ம உள்ளே தள்ளி இருக்கோம். இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 9.5 1/4 வேஸ்ட்டு, 1 இன்ச்சுங்கிறது உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுக்காக, 1.5 இன்ச் அப்படிங்கிறது சீம் அலவன்ஸ்.
ம்.
இப்போ இதுதான் உங்களுடைய பேக் போர்ஷன்.
ம். ம்.
இப்போ நம்ம கட் பண்ணும்போது இது வரைக்கும் உங்களுக்கு உயரம். இதில் வந்து இந்த 1.5 இன்ச்சை வந்து விட்டுருங்க. இதில் வந்து மிடில் பாயிண்ட் எதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ 10, 10.5 வருது. அப்போ 5.25 வந்து உங்களுக்கு டாட்டுக்காக விடுற ஸ்பேஸு. இப்போ இதில் இருந்து இந்த அளவுக்கு ஒரு 4.5 இன்ச்சுக்கு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். அந்த 1 இன்ச் அப்படிங்கிறது தான் நம்ம டாட்டினுடைய அளவு. இந்த 1 இன்ச்சு தான் நம்ம இங்கே டாட் பிடிக்க போகிறோம். இப்போ இதில் ஆம்ஹோலுக்கு வந்து நம்ம ஒரு நாச் போடணும். இங்கே நாச் போட்டது வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக.
ம்.
இங்கே நம்ம போட போகிறது வந்து ஆம்ஹோலினுடைய அளவு பார்த்துட்டு 10.5 இன்ச்சு வருது. 10.5 இன்ச்சுக்கு ஒரு நாச் போட்டுக்கோ. இதை ஓப்பன் பண்ணும்போது இப்படி க்ளோஸாக தான் இருக்கும். நீங்கள் இங்கே டாட் பிடிக்கும்போது இது ப்ராட் ஆகிருக்கு.
ம்.
ஓகேங்களா? இந்த டாட் இப்படி இருக்கிறது நீங்கள் இந்த இடத்துல டாட் பிடிக்கும்போது இந்த ரவுண்ட் ஷேப்பு உங்களுக்கு இப்படி வரும். இப்போ இதுக்கு வந்து ஃப்ரண்ட் போர்ஷன். இப்போ இது வந்து நான் கிராஸாக வச்சுருக்கேன். இப்போ இங்கே டாட் வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு அவுட்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே.
ஓகேங்களா? இங்கே 3 இன்ச்சு, இங்கே 1.5 இன்ச்சு, இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு விதமாக வந்து நம்ம துணி வந்து செஸ்ட் அளவு வந்து செக் பண்ணணும். ஒன்று வந்து இங்கே வந்து நம்ம 12 இன்ச்சு வர்ற மாதிரி 12 இன்ச்சு வந்து நமக்கு வரணும். அப்போது இதிலிருந்து இந்த பக்கம் அரை இன்ச்சு தள்ளி மார்க் வரும். அதுக்கப்புறம் இந்த அரை இன்ச்சை நம்ம இங்கேருந்து இங்கே எவ்வளோ அளவு இருக்கோ 1.5 இன்ச்சு, இங்கேருந்து 1.5 இன்ச்சு வைக்கும்போது ஒரு அரை இன்ச்சு அவுட்டரில் நமக்கு வரும். இப்போ இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மெத்தடில் நம்ம இங்கே அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே ஃப்ரண்ட் சைடில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
இதில் என்ன ஒரு விஷயத்துக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, கப் ஷேப் பெருசாக இருக்கும்போது நம்ம சைடில் இழுத்தாலும் இங்கே ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம இங்கே ஸ்பேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா கப் ஷேப் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இங்கே நம்ம அவுட்டரில் போகும்போது இந்த அடிக்கையினுடைய அளவு ரொம்ப அதிகமாக வரும். அப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணும்போதும் இந்த அடிக்கை அளவு இங்கே பார்க்கும்போது 5 இன்ச்சு சொன்னேங்களா, இப்போ அரை இன்ச்சு இங்கே தள்ளி வரும்போது 5.5 இன்ச்சு வருது.
ம். ம். ம்.
அப்போ நம்ம இங்கே வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு 12 இன்ச்சுக்கு இங்கே நம்ம உள்ள மார்க் பண்ணிக்கலாம். அப்போ இந்த நாச்சு வந்து சேம் இதே நாச்சு தான், இதை நம்ம எதுவும் சேஞ்சஸ் பண்ணலை. இங்கே தான் 12 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறோம். இந்த 12 இன்ச்சு எங்கே வருதோ அங்கே வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம்.
அரை இஞ்சி அப்ப இங்க வருது.
அப்போ இங்கே என்ன பண்ணணுன்னா இந்த 1/4 இன்ச்சு மட்டும்தான் மேலே ஏற்றணும். இதை வந்து இப்படி கனெக்ட் பண்ணணும். இந்த அரை இன்ச்சு இங்கே தேவையில்லை. 7.5 வருது அப்படின்னா 8 இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடு ஒரு 40 வரைக்கும் இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஆம்ஹோல் வந்து கம்மியாக வரும்போது ஓகேவாக இருக்கும்.
ம்.
இப்போ நமக்கு வந்து பாடி வந்து உங்களுக்கு 44 + 4 அப்படிங்கும்போது 48ங்கும்போது கொஞ்சம் பெரிய அளவாக இருக்கும்.
ம்.
அப்போ வந்து நம்ம இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னா கையினுடைய ஷேப் வந்து மாறும், அதாவது அடிக்கை வந்து அதிகமாகும்.
ம்.
இப்போ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் வந்து இந்த ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் ஹாஃப் இன்ச்சு சேர்த்திக்கலாம்.
ம். ம்.
இப்போ இந்த சைடில் இருக்க சேஞ்சஸ் வந்து நீங்கள் பண்ண தேவையில்லை.
ம்.
சைடில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு வந்து பட்டிக்காக உயரம் கொடுக்குறோம். அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். மேலே ஒரு 1/4 இன்ச்சு ஆம்ஹோலை விட மேலே மார்க் பண்ணிவிட்டு அதை மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அரை இன்ச்சு நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு முன்கழுத்து வந்து இதில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் முன்கழுத்து இதுலேயே நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஷோல்டர் கட் பண்ணுறேன். அடுத்தது ஆம்ஹோல் வந்து அந்த 1/4 இன்ச்சு மேலே உயர்த்தி அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் சைடில் வந்து 1.5 இன்ச்சு கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நாச்சஸ் வந்து மாற்ற தேவையில்லை, இதுலேயே தான் போடுறோம். இங்கேருந்து இங்கே நமக்கு 1/4 செஸ்ட்டு வரணும், இங்கேருந்து இங்கே 1/4 செஸ்ட்டு வரணும். இதுதான் ஒரே இது வந்து நெக்கினுடைய டீப்லேருந்து 1/4 செஸ்ட்டு, அதே ஃப்ரண்ட்டில் வந்து 1/4 செஸ்ட்டு.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு ஓவரால் பார்க்கும்போது 48 வந்து உங்களுக்கு பாடி ரவுண்டு கிடைக்கும். இங்கே உள்கை வெட்டும்போது அது டாட் பிடிக்கும்போது அது ஈக்குவல் ஆகிக்கும். இப்போ நமக்கு தேவை 1/4 வந்து நம்ம கொடுக்குற is allowance இது எல்லாமே கரெக்டாக வரணும். இப்போ நெக்கு வந்து நம்ம இதில் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர், ஆம் ஹோல், நெக்கு எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் தான் மார்க் பண்ணோம். இப்போ இந்த 1/2 இன்ச்சு எந்த இடம் அப்படின்ட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நெக்கு இதெல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம எடுத்துடலாம். இதில் வந்து அந்த ஆம் ஹோலுக்கான ஒரு ஸ்கொயர் போட்டுக்கோங்க. இதில் மட்டும் கொஞ்சம் டீப் மட்டும் லைட்டாக கட் பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரண்ட்டில். இப்போ இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அதாவது பேக் தட்டை எடுத்தாச்சு, ஃப்ரண்ட்டில் வந்து ஆம் ஹோல் மட்டும் ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே இந்த 1/2 இன்ச்சு வந்து நம்மளுக்கு ஷோல்டருக்கு. இப்போ இதில் இருந்து நம்ம மிட் பாயிண்ட்டு 11 இன்ச்சு வருது. இங்கேருந்து 5.5 இன்ச்சு. அப்போ இந்த 5.5 இன்ச்சு எங்கே வருதோ அதுதான் நம்மளுக்கு பாயிண்ட்டு. இங்கே வந்து கீழே வந்து 5.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இது டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 11 இன்ச்சு, கீழே ஒரு 5.5 இன்ச்சு. இப்போது இதுக்கு வந்து நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடம்தான் உங்களுக்கு கப் ஷேப்புக்கான போர்ஷன். இப்போ இதில் இருந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு நீங்கள் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம லைன் போட்டோம் அப்படின்னா இதுதான் உங்களுடைய கப் ஷேப். மேலே ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட்டு, பஸ்ட் பாயிண்ட்லேருந்து அண்டர் பஸ்ட் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் 2 கப் ஷேப்புக்கான டிஸ்டன்ஸு. இப்போ இங்கே நம்ம போடுற மார்க் வந்து இந்த டாட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம வந்து கப் ஷேப் பெருசாக இருந்தால் இந்த பக்கம் ஒரு 1.5 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1.5 இன்ச்சு. நம்ம இதுதான் வந்து இங்கே டாட் வரும்.
இப்போ நமக்கு இங்கேருந்து இதுதான் அளவு. 2.5 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஏற்கனவே நம்ம இங்கே ஒரு மார்க் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ஸ்கேல் வச்சு கரெக்ட் பண்ணிக்கோங்க, லைன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுமே கனெக்ட் ஆகிற இடத்துல நீங்கள் இது வரைக்கும் நம்ம இப்படி we shape cut பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு அளவு.
ம்.
இதுதான் நமக்கு அளவு. இந்த we shape வந்து நம்ம மடித்து டாட் பிடிச்சிருவோம், அதுக்காக இருக்குது இது. அது வந்து நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ இதில் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம இந்த இடம் நமக்கு 3 இன்ச்சு வச்சுருக்கோம். அது வந்து பேக் தட்டு வச்சு நம்ம வச்சது தான். அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு வந்து நம்ம இங்கே கொடுத்த அந்த 1.5 இன்ச்சு தான் இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ இது வந்து டாட் பாயிண்ட்டு.
ம்.
இதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு கீழேருந்து நம்ம இந்த மார்க் போட்டுக்கலாம். இங்கே வந்து ஷார்ப்பாக வேண்டாம் அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சு கேப் கொடுத்துக்கலாம்.
ம்.
ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா 1 இன்ச்சு கேப் கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் நம்ம பிடிச்சா போதும் டாட்.
ஓ!
அது எல்லாத்துக்குமே அந்த அரை இன்ச் போதும்.
1/2 இன்ச்.
இங்கே மட்டும் 1.5 இன்ச்சு வேணுமா 1 இன்ச்சு வேணுமான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஆ.
இப்போ உங்களுக்கு அந்த 44 டிவைடட் 12 அப்படிங்கும்போது கழுத்தினுடைய அகலம் பார்ப்பீங்க இல்லையா?
ம்.
அப்போ வந்து 3.66 சம்திங் வருது. அப்போனா ஒரு 3.5 இன்ச்சு மாதிரி உங்களுக்கு அளவு வருது. அப்போ இந்த அளவு கூட நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். அதாவது இந்த கப் ஷேப் வந்து உங்களுக்கு ரொம்ப அவுட்டரில் அந்த பாயிண்ட் போகுது அப்படின்னா நம்ம இந்த கப் ஷேப்பினுடைய பாயிண்ட்டை இப்படி உள்ளே தள்ளி வச்சுக்கலாம்.
ம்.
அப்போ நமக்கு இப்படி வரும். இதில் என்ன வித்தியாசம் வருது அப்படின்னா, இந்த உயரம் வந்து மேலே போகும்போது இப்படி கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வரும்.
ம். ம்.
இது கீழே இறங்கும்போது, அதாவது கப் ஷேப் பிளெண்டாக வரணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு இங்கேருந்து தான் இந்த அளவு வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? இந்த கப் ஷேப் வந்து உங்களுக்கு இதை நான் மடிச்சுட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இப்போ இதை அவுட்டரை மட்டும் கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஆம்ஹோல் கட் பண்ணுறேன். சும்மா லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு தான் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே நம்ம நாச் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் போர்ஷன்.
இப்போ இந்த உயரம் இந்த 2.5 இன்ச்சு கேப்பில் நான் ஒரு நாச் ஒரு கட் போட்டிருக்கேன்.
அ
இப்போ இந்த உயரம் எடுத்தோம் இல்லைங்களா, இதில் வந்து சின்னதாக ஒரு கட் போட்டுட்டு இதை வந்து நீங்கள் இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த சைட் லைனுக்கு நல்லா நகத்தில் இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மிட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு இதில் ஜாயிண்ட் ஆகும். இப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த ரெண்டு பஸ்ட் பாயிண்ட்டுக்கு உள்ள கேப்பு வந்து கழுத்தை வந்து நீங்கள் 12ஆக பிரிக்கிறீங்க இல்லையா, அந்த அளவு தான் இங்கே தேவைப்படும்.
எத ஷோல்டர
அதுக்கு இல்லை, நீங்கள் செஸ்ட் ரவுண்டு 12ஆக டிவைட் பண்ணால் எவ்வளோ வருதோ அந்த டிஸ்டன்ஸ் வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம கப் ஷேப் வந்து 1.5 இன்ச்சு தானே கொடுத்தோம், அது வந்து 1.5 இன்ச்சு மட்டும். இப்போ ஒரு உங்களுக்கு கப் ஷேப்பு கொஞ்சம் லூஸ் வேணும், எனக்கு 1.75 வேணும்னா இங்கேருந்து இங்கே 1.75 மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 1.75 தான் நமக்கு அளவு அப்படிங்கும்போது இதை லைட்டாக நம்ம கரெக்டாக 1.75க்கு கொண்டு வந்துடுவோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தான் உங்கள் கப் ஷேப் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக அந்த போர்ஷனில் வந்து கரெக்டாக செட் ஆகும். இப்போ இதில் வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நம்ம கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல தான் நமக்கு 3.6 சம்திங் வருது. இங்கேருந்து நேராக மெஷர் பண்ணும்போது 1.75 வருது. இது வந்து கழுத்தினுடைய அகலம் 3.66ன்னு வரும். இது வந்து 1.75 வந்து உங்களுக்கு டாட்டினுடைய இது அளவு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வெட்டினாலும் டாட் பிடிக்கலாம். ஆனால் இப்படி தான் நம்ம மேக்ஸிமம் ஸ்ட்ரைட்டாக இப்படி தான் கட் பண்ணுவோம். அந்த இடத்துல லூஸ் வேணுங்கிறக்காக இது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் நம்ம இதை வெட்டுவோம். இப்போ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இதுதான் உங்களுக்கு மிட் பாயிண்ட். இப்போ இது சென்டர் பாயிண்ட் வரும்போது அரை இன்ச்சு கீழே தள்ளிட்டு இதுதான் நம்மளுக்கு டாட்டினுடைய அளவு. இப்போ இந்த போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா துணி உங்களுக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. இதில் யோக் வச்சு போட்டிங்கன்னா கப் ஷேப் வந்து நல்லா ஃபிட்டிங்காக பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து எனக்கு இங்கே லூஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா இங்கே வச்சு அந்த 3.5 இன்ச்சை நீங்கள் குறைச்சி வைக்கலாம். அதாவது இங்கே துணி நிறையா கொடுத்துக்கலாம்.
ம்.
3 இன்ச்சு பட்டியினுடைய உயரம் வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் 2ஆக கூட வச்சுக்கலாம்.
ஆமா.
சைடில் வந்து கப் ஷேப் பெருசாக இருக்குது, ரொம்ப ப்ரெஸ் ஆகுது அப்படின்னா 3 இன்ச்சை வந்து நீங்கள் 2, 2.5 கூட வச்சுக்கலாம்.
ஆ.
ஏன்னா நான் வச்சுருக்கிறதே கம்மி அளவு தான். இன்னும் அதை விட உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணும் அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் 2.5 இன்ச்சு அப்படி கொடுத்துக்கலாம்.
ம். ம்.
இப்போ இதில் வந்து நம்ம நீடில் மார்க் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மார்க் போட்டோம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு கேப்பில் ஒரு மார்க் போட்டுக்கலாம். இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு கேப்பு, இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு கேப். இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு கப் ஷேப்பு பிடிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ்.
ம்.
இப்போ இதில் வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சுக்கு பிடிச்சிருவோம், இந்த இடத்துலையும் 1/4 இன்ச்சுக்கு பிடிச்சிருவோம். இப்போ இதை வந்து நம்ம இதில் ப்ளேஸ் பண்ணி பேக்கில் ப்ளேஸ் பண்ணும்போது முன்னாடி துணி எக்ஸஸாக தான் விட்டுருக்கோம். நீங்கள் ஷோல்டர் மட்டும் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ முன்னாடி ஒரு அரை இன்ச் அதிகமாக இருக்கும். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இது அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு பேக்கில் இருக்க பட்டியினோட பேக்கினுடைய லென்த்தும் இந்த ஃப்ரண்ட்டினோட லென்த்தும் ஒரே அளவாக வேணும். இதில் வந்து ஒரு 12.5 இன்ச்சு வருது. இப்போ இதை நம்ம மெஷர் பண்ணும்போது இதில் வந்து ஒரு 3.6 சம்திங் வருது. அதிலிருந்து இங்கே மெஷர் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸஸாக வருது. அதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரே அளவாக இருந்தால் போதும். அப்போ தான் நம்ம இந்த இடத்துல வந்து இதை ஜாயின் பண்ணும்போது இது கரெக்டாக வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு அளவு கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் தட்டை விட ஃப்ரண்ட் தட்டு வந்து அப்போ இந்த யோக் வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணும்போது இந்த லூஸ் ஃபுல்லாக இங்கே கப் ஷேப்புக்கு வந்துடும்.
ம்.
இப்படி வந்து நமக்கு யோக் வந்து செட் ஆகிக்கும்.